ஓ பிரைஸ் லார்ட். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதம் 31ஆம் அதிகாரத்தின் 15ஆம் வசனத்தின் முதல் வார்த்தை, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. நம்ம காலம் மற்றவங்க கையில் இல்லை, நம்ம காலம் நம்ம கையில் இல்லை. நம்ம காலம் அதாவது நம்ம பெற்றவர்களிடத்துலையோ நம்ம கட்டினவங்க கிட்டேயோ இல்லை நம்ம கட்டினவங்க கிட்டேயோ நம்ம பிள்ளைங்க கிட்டேயோ நம்மளுடைய காலங்கள் இல்லை. நம்மளுடைய காலங்கள் கர்த்தரிடத்துல இருக்கிறது. ஸோ நீங்கள் காலங்களை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. உங்கள் காலங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு நீங்கள் அமைதியாக இருங்க. காலங்கள் கர்த்தரிடத்துல இருக்கிறது. ஸோ நீங்களா விரும்பி ஓடினாலும் நடக்காது, நீங்களா வெறுத்து உட்கார்ந்தாலும் நடக்காது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். என்னங்க சோர்ந்து போயிட்டு சிரிக்கிறீங்களா? பயப்படாதீங்க. நம்ம காலங்கள் கர்த்தரிடத்துல இருக்குது. நம்ம எவ்வளோ நாள் இருக்கணும், எப்படி இருப்போம், என்ன காரியங்கள் என்பது அவருக்கு மட்டுமே தெரியும், நமக்கு தெரியாது. அவர் கையில் கொடுத்துட்டு நீங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி சொல்கிறான், நான் ஒரு காரியத்தை நான்காக ஜெபிப்பேன், ஆனால் அது நடக்காது. நான் எதிர்பார்க்காததை கர்த்தர் கொடுப்பாரு. அதுக்கு அடுத்தது வேற ஒரு காரியத்துக்காக ஜெபிப்பேன், ஆனால் அது நடக்காது. வேற ஒரு டைரக்ஷன் நேராக கர்த்தர் நடத்துவார். இப்போ நான் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன்க்கா, என்னென்னா அவர்கிட்ட நான் எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்குறத காட்டிலும், நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்களோ அது என் லைஃப்பில் நடக்கட்டும் அப்படி ஒப்பு கொடுத்துட்டு நான் உட்கார ஆரம்பிச்சிருக்கேன், அவர் பார்த்து பாருன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோடு அவன் சொன்னான். அதுபோல் நம்மளும் நம்மளுடைய காலங்கள் கர்த்தரிடத்துல இருக்கிறது. அவரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு அமைதியாய் அவருடைய பாதத்தை பிடித்து அவருடைய வார்த்தைகளை தியானிப்போம், மற்றவர்களுக்காய் ஜெபிப்போம். நம்முடைய காலங்களை கர்த்தரிடமாய் நம்ம செலவு பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு எல்லா ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. எங்கள் காலங்கள் உங்களுடைய கரத்தில் இருக்கிறதே, அதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, மனிதர்களிடத்துல இல்லை, எங்களிடத்துல இல்லை ஆண்டவரே, எங்கள் காலங்கள் உங்களிடத்துல இருக்கிறது. நீங்கள் பெரிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. அப்பா, எங்கள் காலங்களை என் கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க ஆண்டவரே. எந்த விதத்திலும் ஆண்டவரே உமக்கு சித்தமில்லாத ட்ராக்ல போயிடாதபடிக்கு எங்கள் காலங்கள் அனைத்தும் உம்முடைய கரத்தின் கிரியைகளில் உம்முடைய திட்டத்தின்படி அமைய உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, யார் யார் சலித்து போய் உட்கார்ந்துருக்காங்களோ நல்ல ஒரு உற்சாகத்தையும் சுகத்தையும் பலத்தையும் என் கர்த்தர் கட்டளையிடுவீராக. நீரே கூட இருந்து வழி நடத்துங்க, காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. எல்லாவற்றையும் கையில் ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.